ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர பாலய மாம்.
மகாசங்கரா மேட்ரிமோனி
மிகவும் மேம்படுத்தப்பட்ட ஆன்லைன் திருமணப்பதிவு இணையதளம். இந்த இணையதளத்தில் பதிவு செய்வது மிகவும் எளிது. பதிவு செய்யுங்கள், பிறகென்ன, கெட்டி மேளம்தான். உங்களுடன் நாங்கள், உங்களுக்காகவே நாங்கள். விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் Kanchi வாசாய வித்மகே சாந்தரூபாய திபிகி தன்னச்சந்திரசேகரேந்திர பிரச்சோதியாத். எல்லாருக்கும் நமஸ்காரம். mahaperiyava மகிமை அனுபவத்தில் நேற்றுக்கு நம்ம என்ன பார்த்தோம்? நீ குளிக்கலைனாலும் பரவாயில்ல, நீ தேசத்துக்காக போராடுற, நீ தேச நலனுக்காக பல வேலைகள் செஞ்சுன்னு இருக்க, அதனால் நீ குளிக்கலைனா கூட பரவாயில்ல, என்னை பார்க்க வரலாம் அப்படின்னு. இதே போல் ஒரு சங்கீத வித்வானுக்கும் mahaperiyava அனுகிரகம் பண்ணியிருக்கார். மகாபெரியவாளுக்கு சங்கீதம் ரொம்ப பிடிக்கும். mahaperiyava சந்நிதியில் MS Subbulakshmi வந்து பாடுவாள். லால்குடி ஜெயராமன் பல நேரங்களில் வயலின் இசைப்பார். பல பெரிய மேதைகள், யார் யாரெல்லாம் ஜாம்பவான்னு சொல்கிறோமோ அவெல்லாம் Periyava சந்நிதியில் உட்காந்து Periyavaளுக்கு முன்னாடி பாடுறது, வாத்தியங்கள் வாசிக்கிறதெல்லாம் உண்டு. மிருதங்கத்தில் பாலக்காடு மணி ஐயர்னு ஒருத்தர் உண்டு. அவரை பற்றி நம்ம பார்த்துருக்கோம், அந்த நிகழ்ச்சியில் பார்த்துருக்கோம், ஆரம்பத்தில் பார்த்துருக்கோம். பாலக்காடு மணி ஐயர்னு பேர். மிருதங்கம் இப்படி வாசிப்பார். மகாபெரியவருக்கு கலியுக நந்தி தேவர்னு ஒரு பட்டம் கொடுத்துருக்கார். கலியுக நந்தி அப்படின்னு பட்டம் கொடுத்துருக்கார். ஏன் நந்தி? நந்தி என்ன பண்ணுவார்? கைலாயத்தில் மத்தளம் வாசிப்பார். இந்த கலியுகத்தில், இந்த பூலோகத்தில் இங்கே இவர் வாசிக்கிறாருங்கிறதுனால அவருக்கு கலியுக நந்தி அப்படிங்கிற ஒரு பட்டத்தை mahaperiyava கொடுத்தார். மயிலாப்பூரில் mahaperiyava சமஸ்கிருத கல்லூரி, அங்கே தான் கேம்ப் இருப்பார். பெரும்பாலும் அங்கே தான் கேம்ப் இருப்பார். அங்கே கேம்ப் இருக்கிறப்ப காலங்கார்த்தால் அப்படியே வீதி வலம் வருவார். ஒரு தடவை அப்படியே போயிட்டு Periyava கூட பக்தர்கள்லாம் வருவார். ஸோ அங்கங்கே இருக்கிறவெல்லாம் Periyavaளை தரிசனம் பண்ணுவாள். ஒரு தடவை மயிலாப்பூரில் பாலக்காடு மணியர் தங்கியிருந்த வீட்டு வழியாக, அந்த வீதி வழியாக Periyava வந்துட்டுருக்கார்.
பாலக்காடு மணியர் வீட்டில் இருக்கிறவெல்லாம் வாசலில் வந்து Periyava ளை தரிசனம் பண்ணுறான். அவர் வீட்டில் இருக்கிறவாள்லாம் சொந்தக்கார எல்லாம் வந்துட்டேன். அவளை பார்த்துட்டு mahaperiyava கேட்கிறார், என்ன மணி இல்லையோ, பாலக்காடு மணி இல்லையோ அப்படிங்கிறாராம். ரொம்ப பிடிக்கும் Periyava ளுக்கு. இல்லை Periyava, ஒரு வெளியூர் கச்சேரி வந்தார், நீ காலங்கர்த்தால் இப்போ தான் ட்ரெயினில் வந்திருந்தார், ஆற்றுக்கு வந்திருந்தார், இன்னும் ஒரு ஸ்நானம் பண்ணலை. நாங்கள்லாம் நீங்கள் வரப்போகிறது தெரிஞ்சு முன்னாடியே ஸ்நானம் மட்டும் நாங்கள்லாம் காத்துட்டுருக்கோம். அவர் இப்போ தான் வந்தார், ஸ்நானம் பண்ணலை, அதனால் ஆற்றுல இருக்கார் அப்படின்னு சொன்னோடனே, சரி பரவாயில்ல, என்னோடய ஆசீர்வாதங்கள் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு Periyava போயிருக்கலாம். வர சொல்லுங்க, மணியை கூட்டணுங்க அப்படிங்கிறான். இப்போ தான் வந்திருக்கார், குளிக்கவும் இல்லை, அவர் கூட்டணும்னு வர சொல்கிறாரு அப்படின்னு போய் அவரை கூப்பிட்றார். மணியர் சொல்கிறாரா, ஐயோ நான் குளிக்கலை, நான் எப்படி Periyava ளை பார்ப்பேன் அப்படிங்கிறாராம். இல்லை இல்லை உங்களை கூப்பிட்ட வாங்க வாங்க அப்படின்னு ஆற்றுல இருந்து போனவன் கூட்டின்னு வாசலுக்கு வந்துட்டார். Periyava ளுக்கு நமஸ்காரம் பண்ணிட்டார். Mahaperiyava சொல்கிறாரா, என்ன மணி கார்த்தால தான் வந்தியா நீ ட்ரெயினில், நீ குளிக்கலைங்கிறதுக்காக என்னை பார்க்க வரல அப்படின்னு வரலாம் சொன்னால், நீ என்னை பார்க்கணுன்னா குளிக்கணுங்கிற அவசியம்லாம் இல்லை. உன்னோட உடலும் உன்னோட உள்ளமும் எப்பவும் சுத்தமாக இருக்குது. எப்பேற்பட்ட ஒரு வார்த்தைகள் பாருங்கோ. யாரான ஒருத்தர் நம்மளை பார்த்து அப்படி சொல்ல முடியுமா? யாரானு சொல்லுவாள்? நம்ம ஏங்குறோம். உடம்பு சுத்தமாக இருக்குது, அது எல்லாருமே சொல்லலாம். நல்லா சோப்பு போட்டுக்கிறோம், வாசனாதி திரவியங்களை பூசிக்கிறோம், உடம்பு சுத்தமாக இருக்குங்கிறத கூட ஒத்துக்கலாம். நம்மளோட உள்ளம் சுத்தமாக இருக்குன்னு யாரான்னு சொல்ல முடியுமா? சாதாரணமான ஒருத்தன், சார் உங்கள் மனசு போல் வருமானு சொன்னாலே நம்ம அப்படியே நெகிழ்ந்து போடுறோம். அப்பா நம்ம மனசை பற்றி சொல்லிட்டார்ப்பா, நான் எவ்வளோ சுத்தமானவன்னு சொல்லிட்டார்ப்பான்னு நம்ம நெகிழ்ந்து போகிறோம். ஆனால் யார் சொல்கிறா இங்கே? mahaperiyava சொல்கிறார், பாலக்காடு மணி ஏற்ற சொல்கிறார், உன்னோட உடலும் சுத்தம், உன்னோட உள்ளமும் சுத்தம், நீ எல்லாம் குளிக்கணுங்கிற அவசியம் இல்லை மணி, நீ எப்போ வேணாலும் என்னை பார்க்க வரலாம் அப்படின்னு Periyava வுக்கு ஒரு மாலையை கொடுத்து அவருக்கு அனுப்புகிறாராம். இத்தனைக்கும் பாலக்காடு மணியர் குளிக்கலை.
ஆன்மீகம் எதில் வெல்கிறது, எதில் ஜெயிக்கிறது அப்படின்னா அகம் புறம் அப்படின்னு ரெண்டு இருக்குது. புறம்ங்கிறது வெளித்தோற்றம், புறம்ங்கிறது வெளித்தோற்றம். விபூதி பட்டை பட்டையாக போடுறது, ருத்ராட்சம் போட்டுக்கிறது, பஞ்சகஜம் கட்டிக்கிறது, மடிசார் கட்டிக்கிறது, என்னை போல ஒருத்தன் இருக்க முடியுமான்னு காட்டுகிறது புறத்தோற்றம். அகத்தோற்றம் அப்படின்னு ஒன்று இருக்குது. என்னத்தான் புறத்தோற்றத்தில் நான் பெரிய பக்திமான், என்ன மாதிரி ஆள் உண்டான்னு நம்ம வேஷங்கள் போட்டாலுமே இந்த உள்ளுக்குள்ளே இருக்கிற மனசு சுத்தமாக இருந்தால்தான் பலன் உண்டு. உள்ள மனசு சுத்தமாக இருக்கணும். நம்ம வெளியில் என்னென்னவோ வேஷத்தை போட்டுட்டு மனசுக்குள்ள குப்பையை உள்ள ரொப்பி வச்சுருக்கோம், துஷ்ட குணங்களை ரொப்பி வச்சுட்டுருக்கோம், அடுத்தவனை ஏமாற்றணுங்கிற ஒரு எண்ணத்தை வச்சுட்டுருக்கோம், என்னை விட புத்திசாலி இல்லைங்கிற ஒரு கர்வத்தோடு இருக்கோம். மனசுக்குள்ளே இவ்வளவு வச்சுண்டு வெளியில் நம்ம என்னத்தான் வேஷம் போட்டாலும் பார்க்கிறவங்கள் ரசிப்பாங்க, ஆனால் பகவானுக்கு தெரியும். mahaperiyava அதைத்தான் சொல்கிறார். மணி, நீ குளிக்கலைன்னா கூட பரவாயில்ல, உன்னோட உள்ளம் சுத்தமாக இருக்குது, அது போதும், நீ எப்போ வந்தாலும் என்னை பார்க்கலாம் அப்படின்னு mahaperiyava பாலக்காடு மணியருக்கு ஒரு அனுகிரகத்தை கொடுக்குறார். நிறைய பாலக்காடு மணியர் மாதிரிலாம் ஒரு வித்வான்லாம் பார்க்கவே முடியாது. தன்னோட வாழ்க்கையில் அந்த அளவுக்கு ஒரு டிசிப்ளின், ஒரு சுத்தம், அதெல்லாம் கடைசி வரைக்கும் வச்சுருந்தவர் பாலக்காடு மணியர். மகாபெரிவாளுக்கும் அவருக்குமான நிகழ்வுகளை பற்றி நான் பல முறை சொல்லியிருக்கேன், மேடைகளில் சொல்லியிருக்கேன், இந்த யூடியூப்லேயும் சொல்லியிருக்கேன். அவருக்கு எப்படியெல்லாம் mahaperiyava அனுகிரகம் ஏற்பட்டதெல்லாம் சொல்லியிருக்கேன். ஆக இந்த ரெண்டு சம்பவத்திலிருந்தும், அந்த பஜாஜ் அவரோட சம்பவத்திலேருந்தும் பாலக்காடு மணியர் சம்பவத்திலேருந்தும் நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, குளிக்கிறத விட உள்ளம் சுத்தமாக இருக்கணும். அது Periyava சொல்லியிருக்க. அந்த சுத்தத்தை கொண்டு வாங்க. சும்மா நான் 3 தடவை குளிக்கிறேன், நான் டெய்லி 2 தடவை குளிக்கிறேன், அது முக்கியம் இல்லை. உன் மனசை எப்போ சுத்தம் பண்ணுற, சுத்தமாக இருக்கியா, அதான் முக்கியம். நாளை நிகழ்ச்சியில் ஒரு புது அனுபவத்தை காணலாம். நன்றி, வணக்கம்.